வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஎஃப் பென்ஷன் பணத்தை எடுக்க வேண்டுமா, விதிமுறைகள் இதோ அப்படிங்கிற தலைப்பை நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலோட மெம்பராக ஜாயின் பண்ணிக்கிற ஜாயின் பட்டன் ப்ரெஸ் பண்ணி மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலைக்கு செல்லும் அனைவரது சம்பளத்திலும் ஒரு குறிப்பிட்ட தொகை வருங்கால வைப்பு நிதிக்காக பிடித்தம் செய்யப்படுகிறது. இதில் பிடித்தம் செய்யப்படும் பிஎஃப் தொகையை எளிதாக எடுத்து விடலாம். ஆனால் பென்ஷன் தொகையை மட்டும் எப்படி எடுப்பது என பலரும் குழப்பத்தில் உள்ளனர். உங்களின் குழப்பத்தை தீர்த்து வைக்க உதவுகிறது இந்த பதிவு. மாத சம்பளத்திற்கு வேலைக்கு செல்லும் அனைவரது வருங்கால பண தேவையை பூர்த்தி செய்வதற்காக மத்திய அரசின் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் செயல்பட்டு வருகிறது. வருங்கால வைப்பு நிதிக்கு உங்களின் மாத சம்பளத்தில் இருந்து பன்னெண்டு சதவீதம் மற்றும் வேலை செய்யும் நிறுவனத்திடமிருந்து பன்னெண்டு சதவீதம் தொகை பிடித்தம் செய்யப்படும். நிறுவனம் செலுத்தும் தொகையில் மூணு புள்ளி ஆறு ஏழு சதவீதம் தொழிலாளர் ப்ராவிடென்ட் ஃபண்ட் தொகையிலும் எட்டு புள்ளி மூணு ஏழு சதவீதம் தொழிலாளர் பென்ஷன் திட்டத்திலும் சேர்க்கப்படும். மேற்கண்ட பங்களிப்பில் திருமணம், வீடு கட்டுதல் போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் தொகையை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும். இத்தொகைக்கு விண்ணப்பிக்க நீங்கள் ஒரு நிறுவனத்தில் குறைந்தபட்சம் ஆறு மாதங்களாவது வேலை செய்திருக்க வேண்டும். ஆனால் பென்ஷன் தொகையை பெறுவதற்கான விதிமுறைகள் முற்றிலும் வேறாக இருக்கிறது. நீங்கள் ஆறு மாதங்களுக்கும் அதிகமாக பணிபுரிந்தால் மட்டுமே பென்ஷன் தொகையை தகுதி பெறுவீர்கள். நீங்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்தாலும் நினைத்தவுடனே பென்ஷன் பணத்தை எடுக்க முடியாது. இருப்பினும் பென்ஷன் பெறுவதற்கான தகுதியை மட்டுமே அடைவீர்கள். ஐம்பது முதல் ஐம்பத்தெட்டு வயதுக்குட்பட்ட காலகட்டத்தில் தான் உங்களால் பென்ஷன் பணத்தை பெற முடியும். நீங்கள் பத்து வருடங்களுக்கு குறைவாக பணிபுரிந்தால் பென்ஷன் மற்றும் பிராவிடன் தொகையை முழுமையாக எடுக்க முடியும். இந்த விண்ணப்பத்திற்கு டென்சி படிவத்தை நிரப்பி விண்ணப்பிக்க வேண்டும். இந்த விண்ணப்பம் ஏற்கப்பட்டு முழு தொகையும் வங்கியில் டெபாசிட் செய்த பிறகு உங்களது கணக்கு வருங்கால வைப்பு நிதி ஆணையத்தால் மூடப்படும். ஓய்வுக்கு பின் பென்ஷன். நீங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு பென்ஷன் தொகைக்கு விண்ணப்பிக்க டென் டி படிவத்தை நிரப்ப வேண்டும். எந்த சூழலிலும் ஒருவர் பென்ஷன் தொகையை பெற இந்த படிவத்தை பயன்படுத்தி விண்ணப்பிக்க முடியும். பத்து ஆண்டுகளுக்கு உள்ளாகவே பல நிறுவனங்களில் வேலையை செய்திருந்தால் நிறுவனம் மாறிய உடனே பிஎஃப் கணக்குகளை ஒன்றாக இணைத்து விடுங்கள். இப்படி இணைக்காமல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் தொகைக்கு விண்ணப்பித்து விட்டால் அதன் பிறகு பென்ஷன் தொகைக்கு விண்ணப்பிப்பது சிரமமாகிவிடும். ஆகையால் பிஎஃப் பணத்தை எடுப்பதில் இருக்கும் ஆர்வம் அது தொடர்பான விதிமுறைகளை அறிந்து துரிதமாக செயல்படுவதிலும் இருக்க வேண்டும். ஸோ இந்த முக்கியமான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கிடணும். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.